வணக்கம் சொந்தங்களே. நிறைய பேர் வந்து என்னுடைய கல்யாண ஸ்டோரி சொல்லுங்கம்மான்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. பெருசாக சொல்கிற அளவுக்கெல்லாம் எனக்கு கல்யாணம் நடக்கலாமா, ரொம்ப சிம்பிளாக தான் நடந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் என்னுடைய கல்யாணம். இருபத்தி ஒரு வயசில் கல்யாணம் ஆச்சு. அப்பா சொந்தமாக செகண்ட் மேரேஜா, அப்பா லவ் மேரேஜா, இப்படியெல்லாம் நிறைய பேர் கேட்டிருக்கிறீங்க. லவ் மேரேஜ் எல்லாம் ஒன்றும் கிடையாது, அரேஞ்ச் மேரேஜ் தான். எங்கள் அண்ணனும் அப்பாவும் வந்து ஒரே இடத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் ஹோட்டலில் தான் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. எங்கள் அண்ணன் வந்து டீ மாஸ்டராக இருந்தார். அப்பா வந்து ரொட்டி போட்டுக்கிட்டு இருந்தார். இந்த அந்த பெரிய கடைங்களில் இந்த பரோட்டா போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவருக்கு வந்து புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி, எனக்கு வந்து வாணியம்பாடி. அவர் வந்து அவங்க மாமா எடுத்துன்னு வந்து காஞ்சிபுரத்துலேருந்து எடுத்துன்னு வந்து இந்த ஊரில் விட்டுட்டு போவ, பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணணும்னு சொன்னோடனே அவர் இங்கேயே பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. ஒரு சில சொந்தங்கள் தான் வந்தாங்க அங்கேருந்து கல்யாணத்துக்கு. மற்றபடி நிறைய எல்லாம் பெருசாக கோ ஒரு கோயிலில் தான், முத்துமாரியம்மன் கோயிலுன்னு எங்கள் ஊரில் ஒன்று இருக்குது. அந்த முத்துமாரியம்மன் கோயிலில் பொங்கல் செஞ்சு எடுத்துன்னு போயிட்டு மாட்டு வண்டியில் வச்சுன்னு போய் சாமியை கும்பிட்டோம். சே கல்யாணத்தை முடித்தோம். இதுதான் என்னுடைய கல்யாண ஸ்டோரி. சொல்கிறேன், ஒன்றுன்னா சொல்கிறேன் எப்படி நடந்துச்சு அப்படின்ட்டு. எங்கள் மாமா, அதாவது வந்து எங்கள் அப்பா கூட பிறந்த தங்கச்சி, தங்கச்சி புருஷன்தான் பேசி முடித்தார். அத்தை அத்தை புருஷன் அவர் தான், அவர்கிட்ட தான் போய் பேசினாங்க. ஏன்னா எங்கள் வீட்டுக்கு வந்து அப்போ வந்து அவர் தான் பெரியவர், எதாக இருந்தாலும் அவர்கிட்ட தான் போய் பேசுவாங்க. எங்கள் வீட்டு அவர் அப்பாவை கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே கேட்டாங்க, இந்த மாதிரி உங்கள் பொண்ணு கல்யாணம் பண்ணிக்குது, இது மாதிரி கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு. சரிப்பா உங்கள் வீட்டில் யாருன்னா பெரியவங்களை வந்து பேச சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அந்த மாதிரி பேசி சும்மா ஒரு நாலு பேரை வச்சு அவங்க ஃப்ரெண்ட்ஸு, எங்கள் வீட்டு ஆளுங்க, அவங்க அப்பா அம்மா, நிறைய ஒரு இருபது பேர் முப்பது பேர் ஒரு ஐம்பது பேருக்குள்ளே தான் என் கல்யாணத்துக்கே வந்திருப்பாங்க. அவ்வளோதான். இதில் போய் சொல்கிறதுக்கு என்ன இருக்குது? அப்படிதான் எங்கள் கல்யாணம் நடந்துச்சுமா. எங்கள் கல்யாணம் எல்லாம் பெருசாலாம் ஒன்றும் நடக்கலம்மா, சிம்பிளாக தான் நடந்துச்சு. ஆனால் என் நாங்கள் எப்படி கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினச்சோமோ அந்த மாதிரி வந்து என் பெரிய பையனுக்கு கல்யாணம் பண்ணிட்டேன். ஃபோட்டோலாம் கூட அந்த அளவுக்குலாம் எடுக்கலை. இப்போ வந்து என் பையனுக்கு ஃபோட்டோலேருந்து இது ஏதோ டிஜே எல்லாம் சொல்கிறாங்களே அதை முதல் கொண்டு வந்து வச்சு கல்யாணம் பண்ணேன் பெரியவனுக்கு. சின்னவனுக்கும் அதே. ஏன்னா எங்க எங்களுக்கு கிடைக்காத சந்தோஷம் நம்ம பிள்ளைங்க நல்லபடியா இருக்கணும், அவங்களுக்கு அது நம்ம அனுபவிக்காத நம்ம பிள்ளைங்களுக்கு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சேன். என்னுடைய கல்யாண போட்டோன்னு பார்த்தீங்கன்னா இதை பாருங்க, இது ஒரே ஒரு போட்டோ தான். எங்கள் ஊரில் ராஜா ஸ்டுடியோன்னு ஒன்று இருக்குது. கல்யாணம் முடிச்சுட்டு போயிட்டு அப்படியே எடுத்தோம். இந்த ஒரு போட்டோ தான் இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் எங்களுடைய கல்யாணம். நிறைய நகையெல்லாம் போட்டுன்னுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டுலாம் யாரும் நினச்சிடாதீங்க. எல்லாமே ஓசி நகை தான். ஆனால் தங்க நகை தான். அந்த காலத்துலேயே பதினஞ்சு சவர நகைக்கு மேலேயே நான் போட்டுன்னு இருந்தேன். அதாவது வந்து எங்கள் தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்க அப்படி தான் போட்டது. எனக்குன்னு சொல்லிட்டு பெருசாக நகையெல்லாம் போடல, அப்பாவும் அதெல்லாம் எதிர்பார்க்கல.
அப்பா அம்மா வந்து எதிர்பார்க்கல, அப்பாவுக்கும் எதுவும் போடல. ஏன்னா எங்களுடைய குடும்பம் என்ன எப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் தெரியும். அவங்களுக்கு இருந்துச்சு, எங்க அவருக்காச்சும் வீடு நிலம் அப்படிலாம் இருந்துச்சு. எனக்கு வந்து வீடு கூட சொந்த வீடு கூட கிடையாதும்மா. சொல்றதுக்குப்பா என்ன இருக்குது, நான் ஆறு பேரோட பிறந்தேன். ஆறு அண்ணன் தம்பிங்க, அஞ்சு அண்ணன் ஒரு தம்பி. ஆனா இன்னைக்கு வந்து சொல்லிக்கிறதுக்கு அவங்கள பத்தி பேசினா எனக்கு அழுவு வந்துடுது. ஆனா அழுந்தா கூட அது கூட ஒரு மாதிரியா நினைச்சிடுறாங்க. அஞ்சு அண்ணன் ஒரு தம்பி, அதுல ரெண்டு அண்ணன் வந்து ஹேண்டிகேப்பு. ஒரு அண்ணனுக்கு வந்து சின்ன வயசுலயே பார்ச்சி அடிச்சிருச்சு, கொஞ்சம் சிங்கின்னு தான் நடப்பாரு. இன்னொரு அண்ணனுக்கு வந்து ட்ரெயின்ல பர்பி வியாபாரம் பண்ணுவாங்க, அப்ப கால் போயிடுச்சு, ட்ரெயின்ல போயிடுச்சு. இருந்தால் ஒரு மேரேஜ் பண்ணி அவருக்கு பசங்கள்லாம் இருந்துச்சு. நடுபத்துல உடம்பு சரியில்லாத இருந்து இறந்துட்டார். அது வேணா அந்த பிளாஷ்பேக் வேணா உங்ககிட்ட சொல்லணுன்றதுனால சொல்றேன். அப்படி இருந்தால் எனக்கு இன்னும் பெருசாலாம் யாரும் செய்யலை. ஏன்னா எல்லாமே வந்து கஷ்டப்படுற குடும்பன்றதுனால அவங்கவுங்க குடும்பத்தை பார்க்கறதுக்கு அவங்கவுங்களுக்கு சரியா இருந்ததுனால ஒன்றும் பெருசாக பண்ணிக்கல. அப்பாவும் எப்பயுமே அதெல்லாம் எதிர்பார்த்ததும் கிடையாது. கல்யாணம் ஆனோடனே அவங்க சும்மா தெரியும் தெரிஞ்சவங்கன்றதுனால சரி கல்யாணத்தப்ப புள்ள எதுவுமே இல்லாததுக்கு கழுத்துல க அப்பெல்லாம் இந்த கேரண்டி இது அதெல்லாம் வந்து அந்த அளவுக்கு கிடையாது இல்லையா. அதனால வந்து ஆளுக்கு ஒன்றா போட்டு கல்யாணம் முடிச்சவரில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவங்கவுங்க பொருளை அவங்கவுங்களுக்கு கொடுத்துட்டு நாங்கள் வந்து ஒரு இங்கே தான் அவருக்கு வந்து இங்கே வேலைன்றதுனால இங்கேயே கொஞ்ச நாள் வேலை பார்த்தோம். அதுக்கப்புறம் எங்கள் மாமியார் இறந்துட்டாங்க. அது சரி அதுக்கப்புறம் அங்கே வேணாம் அப்படின்றதுனால அங்கே போகணுன்னு முயற்சி பண்ணோம். சில பிரச்சனைகள் சூழ்நிலைகள் போக முடியாத ஒரு சுச்சுவேஷன், போக முடியல. அதுக்கப்புறம் எங்கள் மாமனாரும் இறந்துட்டாரு. சரி யாருமே இல்லாத இடத்துல நம்ம பிள்ளைங்க இந்த இடத்துல படிச்சுன்னுக்குது, இங்கேயும் அங்கேயும் நம்ம ஏன் மாற்றின்னு இருக்கணும்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து இங்கே தான் வேலைன்றதுனால இங்கே வந்து இங்கேயே வேலை பார்த்துன்னு இருந்தோம். அப்பாவுக்கும் பெருசாக யாரும் கிடையாது. அப்பா அம்மாவும் அவருக்கும் கிடையாது, எனக்கும் அப்பா அம்மா கிடையாது. அக்கா ஒரே ஒரு அக்கா இருந்துச்சு. அவங்க அக்காவும் இறந்துட்டாங்க அப்படின்றதுனால அந்த பக்கம் ஏதாச்சும் சொன்னாங்கன்னா ஊருக்கு சொன்னாக்கா போவோம் வருவோம், அவ்வளோதான். அப்புறம் அப்பா வந்து உங்களுக்கு செகண்ட் மேரேஜான்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அப்பா வந்து அடிக்கடிக்கு டை அடிச்சு மேக்கப் பண்ணிக்குவாரு. நான் பெருசாக அந்த மாதிரிலாம் பண்ணிக்க மாட்டேன். என்னைக்கே சிம்பிளாக எப்பயுமே வந்து ரொம்ப மேக்கப் பண்ணிக்கணும், அதாவது மேட்சிங் மேட்சிங்காக போட்டுக்கணும், நல்லா நீட்டாக இருக்கணும் அப்படின்னு. எப்படியும் எப்போ வீட்டில் எப்படி இருக்கணும் அதே மாதிரி இப்போ ஏதாச்சும் ஒரு ஃபங்க்ஷன் எங்கன்னா போகிறது வர்றதுன்னா மட்டும் கொஞ்சம் நீட்டாக போகணும் வரணும்னு நினைக்கணுமே தவிர மற்றபடி இந்த டை இப்போ இவங்கெல்லாம் சொல்லி சொல்லி தான் என்னை டை டை இப்போ டை அடிக்க வச்சிருக்கிறாங்க. நீ உங்களுக்கே தெரியும், தலையை பார்த்தா ஃபர்ஸ்ட் வீடியோக்கும் இப்போ வீடியோக்கும் பார்த்தா தெரியும், ஒரே தொந்தரவு எல்லாரும் டை அடிமா டை அடிமா அப்படின்னு சொல்லிட்டு. சரி நம்ம ஏன் அதை ஒன்றுன்னு சொல்லிட்டு சரி அடிச்சா அது எனக்கு டை அடிச்சாவெல்லாம் ஆவறது இல்லைம்மா, உடம்பு சரியில்லாத போயிடுது, தலைபாரம் வந்துடுது. அதனால அது என்ன அடித்தா பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை அடிச்சுக்கிட்டே இருக்கணும், அதனால நான் அடிக்க மாட்டேன். சரி நீங்கள்லாம் சொல்லவே தான் இவங்க பசங்க சொல்லவே தான் இப்போ டை அடிச்சுன்னு இருக்கிறேன்.
மற்றபடியெல்லாம் அப்பாவுக்கும் வந்து வயசாச்சு ஆகுது, இல்லைன்னு சொல்லலை. எனக்கும் அப்பாவுக்கும் அஞ்சு நான் மூணு வருஷம் டிஃப்ரெண்ட்டு எனக்கும் அப்பாவுக்கும். இதுதாம்மா என்னுடைய கல்யாண ஸ்டோரி. பெருசாலாம் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. உங்கள் அப்பாவும் செகண்ட் ஹேண்ட் இல்லை, நானும் செகண்ட் ஹேண்ட் இல்லை. மேக்கப் பண்ணிக்கிறாங்க அப்பா, நான் பண்ணிக்கிறது இல்லை, வித்தியாசம் அவ்வளோதான். ரெண்டாவது கொஞ்சம் மா மாத்திரைங்க சாப்பிட்றதுனால திடீர்னு சொல்லிட்டு எனக்கு உடம்பு கொஞ்சம் ஏறுற மாதிரி இருக்கும், திடீர்னு இறங்குற மாதிரி இருக்கும், அந்த மாதிரிலாம் இருக்கும் உடம்பு பிரச்சனைனால. மற்றபடிலாம் பெருசாக சொல்கிற மாதிரி இல்லை. கல்யாணம் ஆகி நாலு வருஷம் பொறுத்து தான் எங்கள் பையன் பிறந்தான். அதுக்கு நடுவுலையும் ஒரு சில பிரச்சனைகளெல்லாம் சம்பா சந்திச்சேன், இல்லைன்னு சொல்லலை. இவ்வளோதாம்மா எங்களுடைய கல்யாண ஸ்டோரி. கல்யாணம் ஆகி முப்பத்தி ஒரு வருஷம் முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்தால் முப்பத்தி ரெண்டாவது வருஷம் ஸ்டார்ட் ஆக போகுது. இதுதான் எங்களுடைய கல்யாண ஸ்டோரி. பெருசாக சொல்கிற அளவுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. இன்னும் ரொம்ப சொல்லணும்னா அதெல்லாம் அதெல்லாம் சொல்கிறத உங்களுக்கு போர் அடிச்சிடும் சொல்கிறதுக்கு. அதனால தான் சிம்பிளாக சொல்லி முடிச்சிட்டேன் அம்மாவுடைய கல்யாண ஸ்டோரி எல்லாம். வேற எதுனா இருந்தாக்கா நீங்கள் சொல்லுங்க. பசங்க எப்படி படிக்க வச்சது செஞ்சது அதெல்லாம் வேணா அப்புறமா இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். அவ்வளோதாம்மா இந்த வீடியோ. டாட்டா.